பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான மடானி அரசாங்கத்தின் கீழ் நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்த இராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதிலும் பல்வேறு முயற்சிகளும் பொருளாதார கொள்கைகளும் அமல்படுத்தப்பட்டன. அது குறித்த ஒரு கண்ணோட்டம் தொடர்ந்து இடம்பெறுகிறது.
இவ்வாண்டு ஜனவரி இரண்டாம் தேதி அரசாங்கம் பாடு எனப்படும் முதன்மை தரவு தளத்தை அறிமுகப்படுத்தியது. தகுதியுள்ளவர்கள் அரசாங்க வசதிகளை பெறுவதை உறுதி செய்ய நாட்டின் இலக்கவியல் உருமாற்ற அணுகுமுறைக்கு ஏற்ப பாடு அறிமுகப்படுத்தப்பட்டது. நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் வகையில் ஜே எஸ் எஸ் இ இசட் எனப்படும் ஜோகூர் சிங்கப்பூர் சிறப்பு பொருளாதார மண்டலத்தை உருவாக்க மலேசியாவிற்கும் சிங்கப்பூருக்கும் இடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்திடப்பட்டது. அரசாங்கம் நிதி அமைச்சின் வழி சாரா எனப்படும் அடிப்படை உதவித் தொகையை கடந்த ஆண்டு வழங்கப்பட்ட அறுநூறு ரிங்கிட்டை காட்டிலும் இவ்வாண்டும் ஆயிரத்து இருநூறு ரிங்கிட்டாக உயர்த்தியது. திருமணமாகாதவர்களுக்கான உதவித்தொகை அறுநூறு ரிங்கிட்டாக நிலைநிறுத்தப்பட்டது. கடந்த பிப்ரவரி முதலாம் தேதி அரசாங்கம் உள்நாட்டு வாணிப மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சின் வழி my subsidy diesel திட்டத்தையும் ஃபிளீட் அட்டை அமலாக்கத்தையும் அறிமுகப்படுத்தியது. ஃபிளீட் கார்டு பயன்பாடு உதவித்தொகைக்கு உட்படுத்தப்பட்ட டீசல் எண்ணெய் மோசடி மற்றும் கடத்தலை குறைக்கும் என்று நம்பப்படுகிறது. அதே வேளையில் வரும் நான்கு ஆண்டுகளுக்கு மலேசியாவில் ஒரு கோடியே ஐந்து லட்சம் ரிங்கிட் மதிப்புடைய கூடுதல் முதலீட்டை மைக்ரோசாஃப்ட் அறிவித்தது. மலேசியாவை தளமாக கொண்ட பிறகு அந்நிறுவனம் முப்பத்தி இரண்டு ஆண்டுகளில் செய்த மிகப்பெரிய முதலீடு இதுவாகும். சந்தை விலைப்படி டீசல் சில்லறை விலையை உட்படுத்தி டீசலுக்கான இலக்கிடப்பட்ட உதவித்தொகையை இரண்டாவது நிதி அமைச்சர் டத்தோஸ்ரீ அமீர் ஹம்சா அசிசான் கடந்த ஜூன் ஒன்பதாம் தேதி அறிவித்தார். பொது சேவை துறை ஊழியர்களுக்கு பதினைந்து விழுக்காட்டு ஊதிய உயர்வை பிரதமர் கடந்த ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அறிவித்தார். நாட்டின் வரலாற்றில் உயர்ந்த மற்றும் சிறந்ததாக கருதப்படும் இந்த ஊதிய உயர்வு டிசம்பர் முதல் அமலுக்கு வந்தது. நாட்டின் வரலாற்றில் மிக அதிகமான தொகையிலான, அதாவது நாற்பத்தி இரண்டாயிரத்து நூறு கோடி ரிங்கிட் மதிப்பிலான ஈராயிரத்து இருபத்தைந்து வரவு செலவு திட்டத்தை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கடந்த அக்டோபர் பதினெட்டாம் தேதி தாக்கல் செய்தார். அதில் முப்பத்து மூன்றாயிரத்து ஐநூறு கோடி ரிங்கிட் நிர்வகிப்பு செலவிற்கும், எண்ணாயிரத்து அறுநூறு கோடி ரிங்கிட் மேம்பாட்டு செலவிற்கும், இருநூறு கோடி ரிங்கிட் எதிர்பாரா செலவுகளுக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இறுதியாக கடந்த டிசம்பர் பதினாறாம் தேதி நாட்டின் முதலாவது மின்னியல் வாகனமான புரோத்தோன் இ மாஸ் ஏழை தேசிய கார் உற்பத்தி நிறுவனமான புரோத்தோன் அறிமுகப்படுத்தியது.